வணக்கம் மக்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக புதிய அறிவிப்பு. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களில் புதிய மாற்றம் தமிழக அரசு அறிவிப்பு. நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்படும் பொருட்களில் மாற்றம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூணு கிலோ அரிசியில இரண்டு கிலோ கோதுமையும் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இவை இரண்டையும் சமமாக வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் வழங்கப்பட்டும் வருகிறது. அதாவது ரேஷன் அட்டை பயனாளிகளுக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோ அரிசியும் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ கோதுமையும் வழங்கப்பட உத்தரவிடப்பட்டுள்ளது மக்களே. மேலும் அந்தியோதயா அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் தானியங்களில் மாற்றம் செய்யப்பட்டு பதினெட்டு கிலோ அரிசியுடன் பதினேழு கிலோ கோதுமை வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இகேஒய்சியை முடிக்கும்படி அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கான கடைசி தேதியாக செப்டம்பர் ஒன்னாம் தேதியில் இருந்த நிலையில் அது இப்போ டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சில காரணங்களுக்காக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் அட்டைகளுடன் இகேஒய்சியை இணைக்க டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலக்கெடு உள்ளது மக்களே. எனவே மக்கள் அனைவரும் மறக்காமல் தங்களுடைய ரேஷன் கார்டுகளில் இகேஒய்சியை இணைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொண்டே இருக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.